ஹலோ ஆ சொல்லுங்க. இன்சூரன்ஸுங்களா? இல்லை
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சேப்பலாப்பட்டி அதனை எதிர்த்து காவக்காரபாளையம் தங்கள் எடைகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Sri Muthumariamman sports club Yoganatha Thirumalai junior அதனை எதிர்த்து விளையாட நீலவான கரூர் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு எடை படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்றுக்கா.
Hello. Check. Hello. Hello. Hello.
அக்கா வரலக்கா இன்னும் இன்னும் வரலையா? ஆ இருபத்தி எட்டு ஐம்பது எண்பத்தாறுக்கா. ஆ ஓகேக்கா. ஆ சரி.
எஸ் ஆர் சேப்பலாப்பட்டி காவாகபாளையம் தங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Sri Muthumariamman sports club Yoganatha Thirumalai junior அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர் தங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து உளுந்தங்குடி சீராத்தோப்பு தங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உளுந்தங்குடி சீராத்தோப்பு தங்கள் எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் ஜெயிச்ச டீம் கேப்டன் எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போங்க. பஸ் ஸ்டாண்டில் வெற்றி பெற்ற அனைத்து அணி கேப்டன்களும் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பியா, அந்த கம்பியில கொஞ்சம் உட்காராம எந்திரிச்சு நின்னு பாருங்கய்யா, அது சாஞ்சிரும்.
சேப்பலாப்பட்டி காகபாளையம் தங்கள் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து யூகேடி ஜூனியர் நீலவான கரூர். நான் ரெண்டு டீமும் வெயிட் போட போங்கண்ணே. ரெண்டு டீமும் வெயிட் போட வரலையா? யூகேடி ஜூனியர் அதனை எதிர்த்து விளையாடும் நீலவான கரூர் ரெண்டு டீமும் வெயிட் போட போங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து உளுந்தங்குடி சீராதோப்பு தங்கள் அணியை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உளுந்தங்குடி சீராதோப்பு தங்கள் அணியை ஆயுதப்படுத்திக் கொண்டு எடைப்படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கணேசபுரம் எட்டு புள்ளிகள், திருச்சி ஒரு புள்ளிகள். முன்னிலையில் கணேசபுரம். கணேசபுரம் ஒன்பது புள்ளிகள், திருச்சி ஒன்று புள்ளிகள். முன்னிலையில் கணேசபுரம்.
Sri Muthumariamman sports club U K T junior அதை எதிர்த்து விளையாடும் நீலவான கரூர். நான் ரெண்டு பேரும் வெயிட் போட போங்க, என்ன வெயிட் போட வரலையா? அதனை தொடர்ந்து உளுந்தங்குடி அதனை எதிர்த்து விளையாடும் சீராதோப்பு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு எடைப்படத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கணேசபுரம் பதினாலு புள்ளிகள், திருச்சி இரண்டு புள்ளிகள். முன்னிலையில் கணேசபுரம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆர்வி சேப்பலாப்பட்டி அதனை எதிர்த்து காவக்காரப்பாளையம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Sri Muthumariamman sports club Yuvandan junior அதனை எதிர்த்து விளையாடும் நீலவானம் கரூர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து உளுந்தங்குடி சீராதோப்பு தங்கள் இடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கணேசபுரம் பதினாறு, திருச்சி மூன்று.
நான் ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிஷம். கணேசபுரம் சேப்பலாப்பட்டி காவக்காரப்பாளையம் ஆடு மேட்ச் முடிஞ்சுனா.
கணேசபுரம் பதினெட்டு புள்ளிகள், திருச்சி நான்கு புள்ளிகள். முன்னிலையில் கணேசபுரம்.
ஆர்வி சேப்பலாப்பட்டி அதன் எதிர்த்து விளையாடும் காவக்காரப்பாளையம். சேப்பலாப்பட்டி காவக்காரப்பாளையம் கொஞ்சம் வாங்கின ஆடுகள் திறமை மேட்ச் முடிஞ்சுனா.
அதனைத் தொடர்ந்து யோகண்டான் ஜூனியர், அதனை எதிர்த்து நீலவான கரூர். நான் மேட்ச் முடிஞ்சினேன். காவக்காரபாளையம் எஸ் ஆர் சேப்பலாப்பட்டி கொஞ்சம் ஆடு வந்து வாங்கினேன்.
திருச்சி கேப்டன் வாங்கப்பா. திருச்சி கேப்டன்
சேப்பலாப்பட்டி காவக்காரபாளையம் ரெண்டு டீம் கொஞ்சம் ஆடு வந்து வாங்கினேன். அதனைத் தொடர்ந்து யோகண்டா திருமலை ஜூனியர்,
கணேசபுரம் போட்டா ரெண்டு மணி கொஞ்சம் வாங்கப்பா.
அதனை எதிர்த்து விளையாட நீலவான கரூர் தங்கள் இடையை சரி பார்த்துக் கொள்ளுமாறு கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து உளுந்தங்குடி சீராத்தோப்பு. நான் நீங்களும் இடம் கொடுத்து போனேன். நான் எஸ் ஆர் சேப்பலாப்பட்டி காவக்காரபாளையம் ரெண்டு டீம் வெயிட் போட்டீங்கன்னா கொஞ்சம் வாங்கினேன். சேப்பலாப்பட்டி காவக்காரபாளையம் ரெண்டு டீம் கொஞ்சம் உள்ள வாங்கினேன். அதனைத் தொடர்ந்து யூகேடி ஜூனியர் நீலவான கரூர் நீங்கள் இடம் போடுறதுக்கு போங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து உளுந்தங்குடி சீராதோப்பு.